சங்கம்மா இப்படி படிப்பாண்டு விஜி கழிப்பியா இல்லையா இல்ல அதை நடக்கிறேன் நீங்க என்ன படிக்கிறோம் நீங்க என்ன படிப்பியா அப்படி தரப்போ கேட்டு காரணம் இல்லை

அவ உள்ள மூச்சு கூட அடுத்த வீட்டுக்கு கேக்கா அவ மவன் உன்ன கண்டா இந்த கிராமமே கெட்டு கிடுகிட்டுவா நடக்குது ஆமா நியாயத்த பேசுனேன் அவ வாயாடி போங்கப்பா எங்க மணி போறது நாளைக்கு உனக்கு வர்ற புருஷனே நீ நிறத்த போறிய இந்த ஒண்ண அவன் நிறத்த போறாங்கிறத பாத்துட்டு நாம ஒன்னதா நீங்க மமா மமாய்

ഇപ്പു അട്ടിപ്പുറ്റമാരിമത്ത് ശാസ്ത്രം കാപ്പ് വേണ്ട നമ്മ കിട്ട ഒരു അവസര സോലിയാ വന്നു എല്ലാവർക്കും

காலமாட்டம் வேண்டாம்னு சொல்லி போட்டீங்க இந்த கணத்து சுமந்து யாரு இருக்கிறது இவன் ஆடுறா மடையா என்ற வீட்டு சோத்த குச்சிக்கிட்டு மாடு மாறி கிண்ணு போட்டு இழுக்கிறதுக்கு இழுறா பாரம் தாங்குது பாரம் தாங்குறா சாப்பாட்டுறாமா இழுறா என்னப்பா யார் வந்தது என்ன சமாச்சாரம் அட என்ன பெரிய வாயாடி பொண்ணா இருக்கிய என்னப்பா நீங்க எப்படி சொல்றீங்க சும்மா வாயாடி சொல்லி ஆமா யார் வந்தது பக்கத்துக்கலாமா செங்கோட

என்றா பன்னியார் வீட்டு பசங்க எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க வயிறு வங்கி வேறுக்கு பார்க்க வந்திருப்பாங்க படிச்சு போட்டு வர இருக்குமே இருக்கு இருந்த பேசிட்டு பேசி தொலைங்க என்ன ஏமாட்டா ஒருவேளை செங்கோரை தங்கிச்சு பட்டணத்துல இருந்து வருமா அதுக்கு மேல பேச்ச நவ

No, no, no.

என்ன போடாரு அப்பா அப்படின்னு இங்கிலீஷ்ல கேட்கிறார் போடாருன்னு இங்கிலீஷ்ல கேட்கறாங்க இங்க பேச சந்தர்ப்பம் போய் பேசிக்கலாம் நீ இங்கிலீஷ்ல சொல்லு திஸ் இஸ் நாட் தேங்க்ஸ் அப்படின்னு தமிழ்ல சொல்றாரு அங்க வெரிக்காய் போட்டிருக்கேன் ஒரு சமாச்சாரம் கேட்க ஆமா நான் எவ்வளவு சந்தோஷமா வந்தேன் இப்ப என்ற மனசு எவ்வளவு பொதிச்சு போயிருக்கு தெரியுமா என்ன விஷயம் அந்த பண்ணையா மகனோட உரையை பட்டியல வரலாமா கூட பேசலாமா அவனை பார்க்கலாமா நீதி என்னதான் அவன் நமக்கு மான மௌனா இருந்தாலும் நமக்கு விரோதி இல்ல எனக்கு உள்ள மான மருமாதியில உனக்கு பங்கு இல்ல விவரம் தெரியாம போட்டுக்காதீங்க உங்க தங்கச்சி அப்படி எல்லாம் நடக்கவே மாட்டான் நடந்து தங்கதியை கேளுங்க மெட்ராஸ்ல இருந்து நம்ம ஊருக்கு வரத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஒரு டிக்கெட் ரிசர்வ் பண்ண சொல்லியிருந்தேன் அதாவது நம்ம ஊருக்கு வரத்துக்கு ரயில்ல ஒரு இடம் நிர்ணயிக்க சொல்லியிருந்தேன் அதே போட்டின்னா பன்னையார் மகனும் இருந்தாரு வண்டி புறப்படுற நேரம் நான் என்னென்ன செய்யறது நானும் அதுலேயே வந்துட்டேன் ஆனா மகன் கிட்ட நான் பேசவே இல்ல அவர் முகத்தை நான் பார்க்கவே இல்லை உங்க எண்ணத்துக்கு மாற நான் நடக்கவே இல்லைன்னா உங்க தங்கச்சி நான் போய் சொல்லுவேன்னா உங்களுக்கு விரோதினா எனக்கும் விரோதி தானா அதுதான் பார்த்தேன் சென்றோட தங்கச்சியா கோவத்துல உங்க கண்ணி செவந்து போயிடுச்சு அதனால இந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டேன்

என்ன காய்வத்தை என்னன்ன காய்குட்டி காய்குட்டி மிட்டாய் என்ன நிறைய வச்சிருக்கேன் நீ வீட்டுல போய் தவற